வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஈஸ்வரி ஆடையத்திலிருந்து நீங்க எங்கேயுமே தேடி கிடைக்காத உங்களுக்கு மிக முக்கியமான ஆபரண செட்டுகளை பற்றி பார்க்க போறோம். உங்களோட வைபவங்களுக்கு, உங்களோட உடுப்புகள் வகைகளுக்கு, உங்களோட கலர்களுக்கு ஏற்ற மாதிரி தெரிவு செய்யக்கூடிய எல்லா ஆபரணங்களுமே இங்கே இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. இதுல நீங்க பார்க்குற ஆபரண செட் எல்லாம் சின்னாக்களுக்குரியது. இது அஞ்சு யூரோக்கு உங்களுக்கு கிடைக்குது. வாங்க இதை பற்றி விரிவா பார்க்கலாம்.
உங்களுக்கு அஞ்சு யூரோண்டு அவர் சொல்லியிருக்கிறார். இது நாங்கள் டபுளாக விற்ற பொருட்கள்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா இதில் அஞ்சு யூரோக்கு உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இதில் சில்வரில் இருக்குது, கோல்டில் இருக்குது, காப்பரில் இருக்குது, மூன்று விதமான மெட் மெட்டீரியலில் இது மாடலில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இது நல்லா பொருந்தும். எல்லா சட்டைகளுக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட சின்ன சொக்கர் மாதிரி வரும். நீங்கள் வா வாருங்கள், வந்து இதை வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் இதை மேற்கொண்டு அடுத்த ஒரு பொருட்களோடு நாங்கள் நீடிப்போம்.
உங்களோட வைபவங்களுக்கு உங்களுக்கு நெக்லஸ் செட் வந்து தேடி திரியிறீங்களா? இதுல பாத்தீங்கன்னா இவ்வளோ நெக்லஸ் செட்டுமே உங்களுக்கு பதினஞ்சு யூரோ கிடைக்குதுன்னா நீங்க நம்புவீங்களா? இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல இருக்குது. உங்களுக்கு வெள்ளி என்றா வெள்ளி, கோல்டுண்டா கோல்டு, அதுலயும் வந்து கல்லுகள் கலர்கள் வந்து மாறுது. உங்களுக்கு மிக குறைஞ்ச விலையில கிடைக்குது. வாங்க இதை பற்றி விரிவா பார்க்கலாம்.
இது உங்களுக்கு மூன்றும் செட்டாக வருது. உங்களுக்கு இதில் நா நாலு பொருட்கள் இருக்கிறது. சொக்கர் இருக்குது, நெக்லஸ் இருக்குது, அட்டியல் இருக்குது, தோடும் இருக்குது. நீங்கள் இதை பதினஞ்சு ரூபாய்க்கும் மலிவாக பெறலாம். ஏனென்றால் இது எவ்வளவும் நீங்கள் தனித்தனியாக வேண்ட போகணுமென்றால் இதில் விலை கூட முடியும். ஆன முறையில் நீங்கள் இதை பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா அதை பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பதக்கமும் பதக்கத்துக்குரிய சங்கிலிகளும் இருக்குது. பதக்கம் வந்து உங்களுக்கு பதினஞ்சு யூரோவில இருந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மாடலுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வந்து வித்தியாசப்படும். இதுல சங்கிலிகள் வந்து நீங்க தேவை தேவையானதை வந்து தெரிவு செஞ்சு கொள்ளலாம். நீளங்களுக்கு ஏற்ற மாதிரி தெரிவு செஞ்சு கொள்ளலாம். இதுவும் வந்து பத்து யூரோவில இருந்து கிடைக்குது. இது பற்றி விளக்கமா பார்ப்போம் நாங்க.
ஓ இது உங்களுக்கு என்னென்னா இதெல்லாம் ஐம்பொன் சம்பந்தப்பட்டது, கறக்காது. உங்களுக்கு வேண்டும் பட்சத்தில் உங்களுக்கு கேரண்டியோடு தரலாம். இது இது செயின் உங்களுக்கு பத்து யூரோலேருந்து பதினெட்டு இருபது யூரோ வரைக்கும் இருக்குது. ஒவ்வொரு அளவிலேயும் இருக்குது. உங்களுக்கு கட்டையாக வேணுமா நீட்டாக வேணுமா அதுக்கேற்ற அளவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பதக்கமும் உங்களுக்கு சின்னலேருந்து பெருசு வரையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சின்னன் இருக்குது, பெருசு இருக்குது, இதை விட பெருசும் இருக்குது. சில பேர் பெரிய பெரிய பதக்கங்களை விரும்புவீங்கள். இதெல்லாம் ஐம்பொன், இதெல்லாம் கறக்காது, நீங்கள் நம்பி வேண்டலாம். ஆனால் இதுக்கு உரிய விலைய விலையெல்லாம் உங்களுக்கு எடுக்கிற செயினோட பொருத்தும் பட்சத்தை அதுக்குரிய பெறுமதியை உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வேண்டிக் கொள்ளலாம். உங்களுக்கு வேணுமெண்டா நான் இன்னும் ஒரு மூணு மாடல் காட்டுறேன். இதில் இந்த இப்படி ஒரு முத்தோர இப்போ புதுசாக இது இப்போ புது மாடல் இப்போ வந்திருக்குது. ஆனால் கணக்கையில் ரெண்டு மூணு தான் கிடக்குது. நீங்கள் வேணுமென்றால் இதையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் விலை குறைவு. இதெல்லாம் பதினெட்டு யூரோ பதினஞ்சு யூரோவுக்கு தான் உங்களுக்கு தரப்படும். அப்படி செயினோட சேர்த்து நீங்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பெற்று பெறும் பட்சத்தில் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விலைகளையும் கழிவு போட்டு தரலாம். உங்களுக்கு நீங்கள் கணக்கு எடுப்பீங்கன்னா அதுக்கேற்ற கழிவோடு நாங்கள் உங்களுக்கு இந்த பொருட்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம் செட் இருக்குது. இது என்ன மாதிரி, இதுன்ற தரம் என்ன மாதிரின்னு சொல்லி நாங்க பார்ப்போம் வாங்க.
இது என்னென்றால் இதுவும் ஐம்பொன் சம்பந்தப்பட்டது தான். ஐம்பொன் தான், ஐம்பொன் சம்பந்தப்பட்டதில்லை, ஐம்பொன்னே தான். உங்களுக்கு இது ரெண்டும் சின்னதும் பெருசும் அப்படி செட்டாக வரும். நெக்லஸும் வரும், ஆரமும் செட்டாக வரும். இதில் கணக்கு மாடல் இருந்தது இப்போ கிட்ட கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. நான் அடுத்த இதுக்கு உங்களுக்கு கணக்கு கொண்டு வருவேன் அடுத்த செலெக்ஷனுக்கு. இது உங்களுக்கு வேணுமென்றால் ஐம்பது ஐம்பத்தஞ்சு யூரோலேருந்து இது இருக்குது. நீங்கள் காசு மாலை இருக்குது. இந்த காசு மாலை உங்களுக்கு ஐம்பொன்லேயே இருக்குது. இதெல்லாம் கறக்காது. உங்களுக்கு ஆறு மாத கேரண்டியோடையே நான் தருவேன், நீங்கள் வாங்கோ. இந்த இதெல்லாம் கறக்காமல் இருக்கும். உங்களுக்கு பவுன் கிட்டத்தட்ட எங்களோட பவுன் மாதிரியே இருக்கும். ஒரு பவுன் வண்டி எப்படி போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும். நான் இது கூட எடுத்து எங்களோட கடையில் விற்கிறேன். நான் இது எங்களுக்கு கூட விலைப்படுறது. ஆன முறையில் இந்த கலெக்ஷன் எல்லாம் செலெக்ஷன் கணக்கு இருக்குது. என்னட்ட நீங்கள் வந்தீங்கள் என்றால் இதுவரை உங்களுக்கு மலிவாக போயிட்டு கொள்ளலாம். இன்றைக்கு இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நீங்கள் இதுவரை போட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மலிவாக இருக்கும். கள்ள கள்ளனுக்கும் பயப்பட தேவையில்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. வந்து எங்கள் கடையில் வேண்டி இதை போட்டுக்கொள்ளுங்க. நன்றி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வர போடக்கூடிய காப்பு ஐட்டங்கள் இருக்குது. இதுல வந்து சின்னாக்களுக்குரிய செட் வந்து ஆறு யூரோவும் பெரியாக்களுக்குரிய செட் வந்து எட்டு யூரோவுக்கும் இருக்குது. அதுல சில பேக்கெட்ல நாலு காப்பு கூட இருக்குது. இது பற்றி விளக்கமா பார்ப்போம் வாங்க.
ஓ இது என்னென்றால் கொஞ்சம் தரமான காப்பு தான். இது நீங்கள் தரமாக தான் வேண்டிக் கொள்ளலாம். ஏனென்றால் இது கறக்காது, நாளைக்கு பாவிக்கக்கூடியா இருக்கும். ஏனென்றால் இது நான் தொடர்ந்து விற்கிறபடியாக எனக்கு தெரியும். ஆன முறையில் நீங்கள் வேண்டலாம் வேண்டாம். இதில் ரெண்டு காப்பு இருக்குது. இது உங்களுக்கு எட்டு யூரோவுக்கு தரலாம். இது நார்மலாக நீங்கள் எட்டு யூரோவுக்கு வேண்ட மாட்டீர்கள். கிட்டத்தட்ட பவுன் எங்களுக்கு எங்களோட தங்கம் மாதிரியே இருக்கும் பாருங்க. அந்த ரேஞ்சுக்கு அப்படியே இருக்குது. அதே மாதிரி இதில் நாலு இருக்குது. உங்களுக்கு எட்டு யூரோவுக்கு தரப்படலாம். அதே மாதிரி இதுலேயும் நாலு தான் வரும் பாருங்கள். இந்த மாடலும் நாலு வருது. நீங்கள் அதையும் பெற்றுக்கொள்ளலாம். சின்ன பிள்ளைகள்டையும் தான் இது இது பூட்டுக்காப்பு மாதிரி வரும். ஆனால் பூட்டுக்காப்பு அல்ல. ஆனால் இதில் வேறு மாடலும் இருக்குது. இதில் கல் வச்சதெல்லாம் இருக்குது. நீங்கள் நேராக வரும் பட்சத்தில் இதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். இந்த இது உங்களுக்கு தனி காப்புகள், கணக்க கம்பி காப்புன்னு சொல்லி கணக்கு இருக்குது. இதில் பத்து பன்னெண்டு காப்பு இருக்குது. இதில் அதெல்லாம் உங்களுக்கு ஆறு யூரோக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தரக்கூடியா இருக்கும். நீங்கள் வாங்கோ, வந்து சொல்லுங்க. இந்த வீடியோவில் பார்த்து வந்து நாங்கள்ட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீடியோவில் போட்டு நாங்கள் உங்களுக்கு தரோம். ஓகே.
உங்களுக்கு தாலிக்குரிய கொடி தேவையா? பாதுகாப்பா நீங்க வெளியில போறதுக்கு வந்து பவுனுக்கு பதிலா நீங்க பவுன் மாதிரியே போட்டு கொண்டு போகக்கூடிய கொடி வகை இங்க இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. இது பற்றிய விலையை நாங்க அவர்கிட்டயே கேட்டுக்கொள்வோம்.
இதில் உங்களுக்கு சின்ன சைஸில் கணக்கு டிசைன் இருக்குது. இதில் கணக்கு குறைஞ்சி விட்டது, ரெண்டா கணக்கு விலைப்பட்டுட்டது கொஞ்சம் இருக்குது. இதில் ஒவ்வொரு இதில் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் இல்லாட்டி குண்டு, மற்றது கல் வச்சது மாதிரி எல்லாம் இருக்குது. டிசைன் வச்ச மாதிரி இருக்குது. மற்றது அதே மாதிரி இது நீட்டாக இருக்குது. உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, உலகத்துக்கு நீட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு அம்மன் வச்சிருக்கு பாருங்க. இது அம்மன் வச்சிருக்குது. இந்த இதுவும் அம்மன் வச்சிருக்குது பாருங்க. ஒவ்வொரு டிசைனில் வித்தியாசம் வித்தியாசமாக வரும். இந்த இது பூ போட்டிருக்குது. இந்த இது மயில், இது மயில் உங்களுக்கு மயிலில் வந்திருக்கு பாருங்க. நம்ம மயில் பறக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்க. இந்த இது பூ போட்ட மாதிரி இருக்கும். இது தனி வெள்ளைக்கல்லில் இருக்கும். உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, இதில் கணக்கு இருக்குது. கணக்கான டிசைன் கண மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் நீட்டு மாடல். நீங்கள் கீழே குனிந்து ஒரு வேலை செய்யக்கெல்லாம் இது வெளியில் வராமல் இருக்கும். ஏன்டா இது உள்ளுக்கே நிற்கும், உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். ஆன முறையில் நீங்கள் வந்தீங்கன்னா இது பன்னெண்டு யூரோலேருந்து நான் உங்களுக்கு போட்டு தரலாம். நீங்கள் ரெண்டு மூணு எடுக்கும் பட்சத்தில் இதை விட குறைச்சும் தரலாம். நீங்கள் வாங்க, நேராக வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட உடுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கலர்லையும் வந்து தோடு இருக்குது. வந்து இது சாதாரண தோடு. இதுன்ற விலையை பற்றி பார்த்தோம்னு சொன்னா மூன்று யூரோவில இருந்து உங்களுக்கு எட்டு யூரோ மட்டும் கிடைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன மாடல் தேவையோ நீங்க சலிக்காம நின்று நீங்க தேடி எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட ஐம்பொன் தோடுகளும் இருக்கு. நாங்க அதை அதை போய் அதையும் உங்களுக்கு காட்டுறோம், அதையும் பாருங்க நீங்க. அதோட இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பொன் தோடுகள் வந்து இருக்குது. உங்களோட வைபவங்களுக்கு வந்து நீங்க தங்கம் மாதிரியே போட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இல்லாம காணப்படக்கூடிய தோடுகள் வந்து இதுன்ற விலையண்டு பார்த்தோம்னு சொன்னா எட்டு யூரோவில இருந்து முப்பது யூரோ மட்டும் இருக்குது. அதை பற்றி நாங்க மேலதிகமா க அவங்ககிட்டயே கேட்டுக்கொள்வோம்.
ஓ, இது என்னென்னா அவர் சொன்ன மாதிரி இது கறக்காது பாருங்க, உங்க பாருங்க தங்கம் மாதிரியே இருக்கும். ஐம்பொன் என்றால் அப்படித்தானே, கறக்காததோடு வள தான் இருக்கும் எப்பவும். உங்களுக்கு கறக்க ஆறு மாத கேரண்டியும் தரலாம் உங்களுக்கு தேவை என்றால். இந்த பாருங்க, இதெல்லாம் வடிவாக இருக்கும், தங்கம் ஒரிஜினல் பவுன் மாதிரியே இருக்கும் பாருங்க, நல்லா இருக்கும். நீங்கள் வந்து வேண்டினீங்கன்னா வேண்டிக் கொள்ளலாம். இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த இந்த இதெல்லாம் பத்து யூரோக்கு உங்களுக்கு தரலாம் பாருங்க. நீங்கள் எங்கேயும் வேண்ட மாட்டீர்கள் இந்த ஐம்பொன் தோடுகள் இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் வேண்ட மாட்டீர்கள். இந்த இது பத்து யூரோக்கெல்லாம் உங்களுக்கு தரலாம். இதெல்லாம் நல்ல தோடுகள் இதெல்லாம். இந்த பாருங்க, கல்லெல்லாம் வச்சு நல்லா வடிவாக இருக்கும். இது பதின பதினஞ்சு பதினாலு ஹீரோக்கு உங்களுக்கு தரலாம். இதெல்லாம் ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு விதிகள் இருக்குது. இந்த அதே மாதிரி இந்த இது இது இந்த மாடல்லையும் இருக்குது பாருங்க. இந்த இப்படி இருக்குது. இது உங்களுக்கு காதுக்கெல்லாம் படியாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு பதினெட்டு ஹீரோ. இதெல்லாம் ஒவ்வொரு விலை ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு விலைகள் இருக்குது. இந்த பாருங்க, இதில் சில பேர் இந்த ரவுண்டாக தோடு நம்மங்கிற சில எங்கட அம்மாக்கள் போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படி காடி இதெல்லாம் பன்னெண்டு ஹீரோ உங்களுக்கு தரலாம் வடிவை. இந்த பாருங்க, உங்களுக்கு இதயம் மாதிரி போடணும்ன்றாலும் பாருங்க, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியும் இருக்குது. நீங்கள் யாருக்கும் கதவு கொடுக்கலாம், கிஃப்ட் கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுத்து கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் வாங்கோ, வந்து இதில் நல்ல பொருள் இது நீங்கள் சலிக்காமல் வேண்டிக் கொள்ளலாம். ஏன்னா நல்ல பொருளாக இருக்கும் இது, கேரண்டியோடு உங்களுக்கு தரலாம். வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வேறு புது ஐட்டத்தோடு நாங்கள் புது இதுவோட சந்தித்து உங்களை மீட் பண்ணி மீட்டு கொண்டு மீட் பண்ணுறோம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு நேரம் பார்த்து இவ்வளவு விலைகளும் வந்து நீங்க எங்கேயுமே கிடைக்காத விலைகள்ல வந்து ஈஸ்வரி ஆடையத்துல கிடைக்குது. அதுல என்னொன்னு சொல்லிக்கொள்றேன், அதோட நீங்க எம்ஆர்ன்ற பேரை சொல்ல மறந்துடாதீங்க. எம்ஆர்ன்ற பேரை சொன்னா இதை விட உங்களுக்கு ஒரு விலை கழிப்பு கிடைக்கும். கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. உங்களோட வைபவங்கள் உங்களுக்கு தேவையான நகைகளை பொறுமையா அவங்களோட சேர்ந்து ஆறுதலா தேடி எடுத்துக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில சந்திக்கும் வரை என்றும் உங்களுடன் எம்ஆர் மயு. நன்றி.